கோடியில் புரளும் செல்வந்தனையும் அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாமல் தெரு கோடியில் தவிக்கும் பரம ஏழையையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது மதுபானம். இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தின் தலைவிதியையே மதுபானம் மாற்றிக் கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இன்றைய இளைய தலைமுறையினரின் வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கி விட்டது. சந்தோஷத்தை கொண்டாடும் உற்சாக பானமாகவும் துக்கத்தை மறக்க செய்யும் மாமருந்தாகவும் மதுபானத்தை கருதும் அவல நிலையில் இளைஞர்கள் உள்ளன. பணம் செய்யாததை கூட மதுபானம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. உதாரணமாக ஐநூறு ரூபாய் கொடுத்து செய்யக்கூடிய வேலையை ஒரு குவார்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தா செய்து முடிக்கும் மனநிலை இன்று இளைஞர்களுக்கு வந்துவிட்டது. ஒரு நாள் கூட தங்களால்